அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது பஞ்சபட்சி சாஸ்திரம். புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள்னு சொன்னாலுமே அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகளை விட மிகவும் முக்கியமா கருதப்படுறது ஒரு நான்கு கலைகள் தான். அதுல வந்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் முழுமையா முடித்தால், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க, அது எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அது ஒருத்தனுக்கு சித்தியாக ஆரம்பிச்சுன்னா அந்த கலையை வைத்து அவனால முடியாது எதுவுமே இருக்காது. இதை வைத்து ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது பச்சி தெரிஞ்சவனா பகைத்து கொள்ளாதே அப்படின்ற ஒரு பெரியவங்க வாக்கும் இருக்கு. அந்த அளவுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் சக்தி வாய்ந்ததா இருக்கும். பஞ்சபட்சியை நம்ம சிறப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் இருக்கும், கெட்ட நேரமும் இருக்கும். அவனுக்கு எது நல்ல நேரம் எது கெட்ட நேரம்ங்கிறத நம்ம வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் நல்ல நேரம் இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கெட்ட நேரமும் இருக்கும். அதே போல எவ்வளவு பெரிய கெட்ட நேரமா இருந்தாலும் அதுலயும் ஒரு குறிப்பிட்ட நல்ல நேரம் இருக்கும். அதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். நமக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவுதான் கெட்ட நேரமா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல நமக்கு எவ்வளவுதான் நல்ல நேரம் நடந்துட்டு இருந்தாலும் அந்த கெட்ட நேரத்துல நம்மளை தாக்கவும் முடியும். அதான் பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சிச்சுன்னா எவனை யாருனாலையுமே வெல்ல முடியாது. ஏன்னா அவன் எதிரிகளோட நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பான். அதை வைத்து அவன் எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். ஒன்னும் சொல்ல போனா நம்ம ஷேர் மார்க்கெட், சில சூதாட்டங்கள், இதுக்கெல்லாம் கூட பஞ்சபட்ச சாஸ்திரங்களை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. பஞ்சபட்ச சாஸ்திரம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை அடிப்படையா கொண்டதா இருக்கும். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதே போலதான் இதை வைத்து ஐந்து பறவைகளை அவங்க பிரிச்சிருக்காங்க. ஐந்து பறவை அப்படிங்கிறது வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இதுதான் அந்த ஐந்து பறவை. இந்த ஐந்து பறவை இந்த ஐந்து பறவையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல ராசிப்படி அல்லது பெயர்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பறவை வரும். அந்த பறவையை வைத்து அவங்களுக்கு மாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறைன்னு இரண்டா பிரித்து ஒவ்வொரு நாளைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாளிகையை பிரிப்பாங்க. காலையில ஆறு நாளிகை, இரவு ஆறு நாளிகைன்னு. அந்த ஆறு நாளிகைங்கிறது ஒரு நாளிகைங்கிறது ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்களா இருக்கும். அந்த நேரம் வைத்து ஒருத்தருக்கு நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு பார்ப்பாங்க. அதாவது ரெண்டு புள்ளி இருபத்தி நாலுமே அவங்களுக்கு முழுமையான நல்ல நேரம் இருக்காது. அதுலயும் ஒரு குறிப்பிட்ட நல்ல நேரம், ஒரு குறிப்பிட்ட கெட்ட நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சரியா ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அவனால எல்லாத்துலயுமே வெல்ல முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பஞ்சபட்ச சாஸ்திரம் முழுமையா சித்தி ஆகும்னா அதற்குன்னு தனியா எந்திரம் இருக்கும், அதற்கு தனியான மந்திரம் இருக்கும், அதற்குன்னு தனியான மூலிகை இருக்கும். எல்லாத்தையும் விட இதுக்கு ஒரு சூட்சமும் இருக்கும். இந்த நான்கு விஷயங்களுமே நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்துல நம்மளை யாருனாலையுமே வெல்ல முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கலை தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரம் உங்களுக்கு தெரிஞ்சாவே போதுமானது. அதாவது உங்களுக்கு சித்தி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சாவே நீங்க மாந்திரீகத்திலையும் ஆன்மீக நிலையிலும் உயர்வடைய முடியும். அதே போல எந்த நேரத்துல நீங்க மூலிகை எடுக்கணும், எந்த நேரத்துல எடுக்கக்கூடாது, எந்த மாதிரி நேரத்துல மாந்திரீகத்தை பிரயோகம் பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்க அதை பயன்படுத்துற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இனி வரும் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவாவே நாங்க கொடுக்குறோம். அதாவது அதை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முறை.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் Channel மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.